edapadi க்கு புதிய திறமை, மகிழ்ச்சியில் அதிமுகவினர். நண்பர்களே, நம்ம முதல்ல Sm seithigal அப்படின்னு இதே நேமில் தான் வீடியோ போட்டுருந்தோம். அது ஒரு சில காரணங்களால் சேனல் டெலிட் ஆயிடுச்சு நண்பா. மறுபடியும் அதே நேமில் புதுசாக ஆரம்பித்து நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் அதிமுகவை மட்டும்தான் நம்ம வீடியோ போடுவோம் அப்படின்னு நம்ம அனைவருக்கும் தெரியும். அதனால் மறக்காம உங்களுடைய ஆதரவுகளை கொடுங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், தற்போது வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்குரிய அனைத்து வேலைப்பாடுகளும் நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் நாளை தினம் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய செயற்குழு கூட்டம் என்பது நடத்தப்படும். அதுவும் காலை ஒன்பது முப்பது மணி அளவில் நடத்தப்படும் அப்படிங்கிற தகவலுமே அதிமுக தலைமையின் சார்பாகவே அறிவிப்பானது கொடுக்கப்பட்டிருந்தது. இப்படிப்பட்ட சூழலில் அண்ணன் edapadi பழனிசாமி அவர்களுக்கு தனித்திறமை என்பது இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை பார்த்தீங்கன்னா அதிமுக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைவர் நேற்று செய்தியாளர்கள் சந்திப்பிலே சொல்ல ஆரம்பிக்கிறார். அது என்ன தனிப்பட்ட திறமை அப்படின்னு பார்த்தா, வரும் தேர்தலில் மிக சிறப்பான கூட்டணியை கழக பொதுச் செயலாளர் edapadi பழனிசாமி அமைப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கூட்டணியை இல்லை என்றாலும் தனித்து நின்று ஆட்சி அமைப்போம் என்று அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் சி பொன்னையன் பார்த்தீங்கன்னா தெரிவித்திருக்கிறார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் பொன்னையன் பார்த்தீங்கன்னா edapadi யாருக்கு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கிறது. டிவி மூலமாக உலக செய்திகளை பார்ப்பார். அளப்பரிய திறமை, ஞாபக சக்தி, நெற்றிக்கண்ணில் இருந்து புள்ளி விவரம் தரும் அளவிற்கு அதீத ஞாபக சக்தி உடையவர் edapadi பழனிசாமி அவர்கள். பதிமூணு லட்சத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒரு ரூபாய் என்றாலும் கூட அப்படியே சொல்லக்கூடிய ஒரு நபர். ராஜாஜியை விட நினைவாற்றல் அதிகம் மிக்கவராக செயல்படுகிறார் edapadi பழனிசாமி அவர்கள். வரும் தேர்தலில் மிக சிறப்பான கூட்டணியை கழக பொதுச் செயலாளர் edapadi பழனிசாமி அமைப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி இல்லை என்றாலுமே தனித்து நின்று ஆட்சி அமைப்போம். edapadi பழனிசாமிக்கு உள்ளூர் அரசியல், தேசிய அரசியல், உலக அரசியல் என எல்லா அரசியலும் தெரியும் என்று புள்ளி விவரங்களையும் விரல் நுனியில் வைத்திருக்கக்கூடிய ஒரு தலைவர். அமித்ஷா கூறியபடி தமிழ்நாட்டிலிருந்து ஒருவர் பிரதமராக வேண்டும் என்றால் அதற்கான முழு தகுதியும் edapadi பழனிசாமிக்கு தான் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தற்போது பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் பொன்னையன் அவர்கள் அதிரடியான ஒரு தகவலை சொல்ல ஆரம்பித்திருக்கிறார். இது அதிமுக தொண்டர்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதாவது அமித்ஷா அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலின் போது தமிழகத்திலிருந்து பிரதமர் வேட்பாளர் தேர்ந்தெடுக்கப்படுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதற்கு முழு தகுதியுடைய ஒரே நபர் நமது edapadi பழனிசாமி அவர்கள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் பொன்னையன் அவர்கள் தெரிவிச்சிருக்கார். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.